Day nine towards twenty twenty five group four exam. Okay, ninth standard Tamil பார்த்துட்டு இருக்கோம். இயல் ஒன்று, ரெண்டு, மூணையும் பார்த்துட்டோம். இயல் நாலையும் பார்த்துட்டோம். இயல் அஞ்சில் முத்தொள்ளாயிரம் பார்த்துட்டோம். இப்போ கலிங்கத்து பரணி பார்க்க போகிறோம். கலிங்கத்து பரணி இதனை இயற்றியவர் செயங்கொண்டார். கலிங்கத்து பரணின்னு ஏன் இதுக்கு பெயர் வந்துச்சு அப்படின்னா, தோற்ற ஒரு குலோத்துங்க சோழனும் கலிங்க நாட்டு மன்னன் அனந்தபத்மனும் போரிடுறாங்க. இதில் தோற்ற மன்னன் வந்து அனந்தபத்மன். ஓகேவா? அனந்தபத்மனுடைய நாடு தான் கலிங்கம். அந்த தோற்ற நாட்டின் பெயரில் பாடப்பட்டது தான் கலிங்கத்து பரணி. ஓகேவா? இப்போ பாடலுக்கு போகலாம். சரியா? முதல்ல பாடல், அப்புறம் பொருள், அதுக்கப்புறம் விளக்கம். ஓகே. தீயின் வாயினீர் பெறினும் ஒன்பதோர் சிந்தை கூரவாய் வெந்துலர்ந்து செந்நாயின் வாயினீர் தன்னை நீரெனா நவ்வி நாவினா நக்கி விக்குமே. பொருள் படிக்கலாமா? பாலை நிலத்தில் கடும் வெப்பம் நிலவியது. அதனால் மானின் வாய் வெந்து உலர்ந்தது. நெருப்பிலிருந்து நீர் கிடைத்தாலும் குடித்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றி தோன்றும் அளவிற்கு தாகத்தால் தவித்தது. செந்நாயின் வாயிலிருந்து வடியும் உமிழ்நீரை கூட குடிக்க முயன்று நக்கி விக்கி நின்றது. செந்நாய்க்கு மான் அஞ்சி ஓடும். எனினும் பாலை நில வெம்மை வெம்மை மிகுதியால், வெம்மைனா வெப்பம், வெம்மை மிகுதியால் தத்தம் இயல்பு மறந்து களைத்திருந்தனவாம். செந்நாய் செந்நாய்க்கு மான் வந்து பயப்படுமா. ஆனால் அந்த செந்நாயோட வாயில் இருக்க அந்த உமிழ்நீரையாவது நம்ம குடிச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பாலைவனத்தில் அவ்வளோ ட்ரையாக இருக்கான், அவ்வளோ வெயில் இருக்கான். ஓகேவா? இப்போ இதை பாடலில் பொருத்தி பார்க்கலாமா? தீயின் வாயினீர் பெரினும் ஒன்பதோர். தீயினுடைய வாயினீர், தீயின் வாயினா நெருப்பில், நெருப்பு மாதிரி இருக்கான், ரொம்ப வெப்பமாக இருக்கான். சிந்தை கூறவாய் வெந்துலர்ந்து, அது மான், அந்த மானோட எண்ணம் என்ன ஓடுது அப்படின்னா, எண்ணம் ஓடுது அப்படின்னா அவன் அதோட வாய் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப வந்து உலர்ந்துடுச்சாம். உலர்ந்துடுச்சுன்னா ரொம்ப ட்ரை ஆகிடுச்சாம். அதனால் என்ன அது நினைக்குது, அதோட சிந்தனை சிந்தனையில் என்ன இருக்குது அப்படின்னா, செந்நாயின் வாயினீர் தன்னை நீரென, செந்நாயினுடைய வாயிலிருந்து வர உமிழ்நீரை கூட குடிச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அந்த மானுக்கு எண்ணம் வந்துருச்சாம். நவ்வீனா மான், நவ்வீனா மான், நவ்வி மான். சரியா?
ஓகே, அதாவது பாலைவனத்தில் கடும் வெப்பம் நிலவுதுப்பா. அந்த இடத்துல இருக்க மான் வந்து அதோட வாய் வந்து ரொம்ப உலர்ந்து போச்சு. அதனால் செந்நாயிலிருந்து அது வாயில் இருக்க உமிழ்நீரையாவது நம்ம குடிச்சிடலாம், அந்த அளவுக்கு அது ட்ரையாக இருக்காம். சொற்பொருள்: தீயின் வாய் நெருப்பில் சிந்தை எண்ணம். தீயின் வாய் நெருப்பில் சிந்தை எண்ணம். கூற அப்படின்னா மிக, நவ்வினா மான். நவ்வி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், நவ்வினா மான். இலக்கண குறிப்பு: வெந்து உலர்ந்து என கூற. வெந்து உலர்ந்து எனா எனா கூற, இதெல்லாம் வினையெச்சம். செந்நாய் அப்படிங்கிறது பண்பு தொகை, அது ஒரு பண்பை குறிக்குது. சென் செந்நாய் அப்படிங்கிறது ஒரு பண்பு தொகை. பகுபத உறுப்பிலக்கணம். உலர்ந்து உலர் உலர் பகுதி இத்து இந்தானது விகாரம். இத்து வந்து சந்தி, இத்து இந்தானது விகாரம். இத்து வந்து இறந்த கால இடைநிலை. ஏன்னா உலர்ந்து அது முடிஞ்சிருச்சு, இறந்த கால இடைநிலை. ஊங்கிறது வினையெச்ச விகுதி. உலர் பகுதி இத் சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வினையெச்ச பகுதி. பிரித்தறிதல். வாயினீர் வாயின் கூட்டல் நீர், வெந்துலர்ந்து வெந்து கூட்டல் உலர்ந்து. இதனுடைய அணி வந்து மயக்கவணியா. ஓகே, மயக்கவணி. மயக்கவணிங்கிறது எந்த இடத்துலையுமே பார்க்கல, இந்த இடத்துல தான் பார்த்துருக்கோம். கலிங்கத்து பரணியில் இருக்குது, செயங்கொண்டார் எழுதிய கலிங்கத்து பரணியில் இருக்குது. ரெண்டாவது பாடல். காடிதனை கடத்தும் என கருமுகிலும், காடிதனை கடத்தும் என கருமுகிலும் வெண்மதியும் கடக்க, கருமுகிலும் வெண்மதியும் கடக்க அப்பால் ஓடி இளைத்த உடல் வியர்த்த வியர்வன்றோ உகுபுனலும் பனியும் அம்மா. உகுபுனலும் பனியும் அம்மா. காடிதனை கடத்தும் என கருமுகிலும் வெண்மதியும் கடக்க அப்பால் ஓடி இளைத்து உடல் வியர்த்த வியர்வன்றோ உகுபுனலும் பனியும் அம்மா. பொருள்: கார்மேகமும் வெண்ணிலவும் பாலை நிலத்தை மெல்ல கடந்து சென்றன. கார்மேகமும் நிலாவும் வந்து பால் மேகமும் நிலாவும் பாலைவனத்தை கடந்து செல்லுது. அப்பொழுது வெப்பம் மிகுதியாக இருந்தது. பாலைவனம்னாவே வெப்பம் மிகுதியாக இருக்கும். அப்போ இருந்துச்சாம். அவ்வெப்பத்தை தாங்காமல் அவை விரைந்து ஓடின. அந்த கார்மேகமும் க வெண் வெண்ணிலாவும் வேக வேகமாக ஓடுனுச்சாம் அந்த பாலை நிலத்தை கடந்து. அப்படி ஓடும்போது அவற்றின் உடல் களைத்து வியர்வை கொட்டிற்று. அதனுடைய உடல் வந்து களைச்சு போய் வேர்வை வந்து கொட்டுதாம். அதுதான் அவ்வாறு கொட்டிய வேர்வை நீரையே, அப்படி கொட்டுற வியர்வை நீர் தான் கார்மேகம் மழை நீராகவும் வெண்ணிலவு பனி நீராகவும் பொழிந்துதாம். அந்த பாலைவனத்தில் நீரே இருக்காது. அப்படியே நீர் தரது என்னது? கார்மேகமும் வெண்ணிலவு வந்து கொஞ்சம் குளிர்ச்சி தரும். அதுவும் எதனால் தருதா? அந்த பாலைவனத்திலேருந்து எவ்வளோ சீக்கிரமாக ஓட முடியுமோ ஓடிடுவோன்னு சொல்லிட்டு போகும்போது அதனுடைய உடல் வந்து வியர்வை வந்து சிந்திச்சாம். அந்த வியர்வை தான் கார்மேகத்திலேருந்து மழை நீராகவும் நில வெண்ணிலவுலேருந்து பனி நீராகவும் பொழிந்துச்சாம்.
அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பார்த்தது நவ்வி, ஒரு மானும் செந்நாயும். அடுத்து பார்த்தது கார்முகிலும் வெண்மதியும். இது எதில் இருக்குது? கலிங்கத்து பரணி, ஜெயங்கொண்டார் எழுதியது. ஓகே. சொற்பொருள்: முகில்னா மேகம், மதி நிலவு, உகுனா சொரிந்த பொழிந்த, புனல் மழைநீர். இலக்கண குறிப்பு: கருமுகிலும் வெண்மதியும் ரெண்டு உம்மை வந்து ரெண்டு உம் வந்திருக்கு. இந்த மாதிரி என்ற மாதிரி மை வந்துச்சுன்னா உம் வந்துச்சுன்னா எண்ணும்மை. கருமுகில் வெண்மதி, கரிய முகில் கருப்பு, வெண்மதி வெள்ளை, அந்த மாதிரி ஒரு பண்பை குறிக்குது, ஒரு ஒரு நிறத்தை குறிச்சிருக்கு. அதனால் பண்பு தொகை. கடிக்க, ஓடி, இளைத்து இது எல்லாமே வினையெச்சங்கள். வியர்த்த பெயரெச்சம். பிரித்தறிதல்: காடு காடிதனை காடு கூட்டல் இதனை காடு கூட்டல் இதனை. கருமுகில் கருமை கூட்டல் முகில். வெண்மதி வெண்மை கூட்டல் மதி. இந்த அணி வந்து நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணி எது? கார்மேகமும் கருமுகிலும்னு இருக்கிறது நிரல் நிறை அணி. ஆசிரியர் குறிப்பு: கலிங்கத்து பரணி இயற்றியவர் செயங்கொண்டார். முன்னைய பார்த்தோம். இவர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள தீபங்குடி என்னும் ஊரினர். ஜெயங்கொண்டார் எந்த ஊரை சார்ந்தவர்னா திருவாரூர் தீபங்குடி. திருவாரூர் தீபங்குடி. இவர் முதல் குலோத்துங்க சோழனின் அரசவை புலவராக திகழ்ந்தார். முதல் குலோத்துங்க சோழன். இதுக்கு முன்னாடி ஒரு குலோத்துங்க சோழன் பார்த்தோம். அது யாருக்குன்னா கம்பர். இந்த இந்த அடுத்த அரசவை கவிஞராக இருந்து புலவராக இருந்தவர் யாருன்னா ஜெயங்கொண்டார். ஓகேவா? அடுத்து பரணிக்கோர் செயங்கொண்டார் என பலபட்டடை சொக்கநாத புலவர் பாராட்டியுள்ளார். ரொம்ப முக்கியம். பரணிக்கோர் செயங்கொண்டார்னு யார் சொல்லியிருப்பார்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். இசையாயிரம், உலா, மடல் ஆகிய நூல்களையும் இயற்றியுள்ளார். இசையாயிரம், உலா, மடல் இந்த நூல்லாம் இயற்றியவர் யாருன்னா செயங்கொண்டார். இவரது காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஓகே, நாலே பாயிண்ட்டு தான். செயங்கொண்டார் வந்து திருவாரூர் மாவட்டம் தீபங்குடியில் பிறந்திருக்காரு. முதல் குலோத்துங்க சோழ அல அவை அரசவை க புலவராக திகழ்ந்திருக்கார். பரணிக்கோர் செயங்கொண்டார் அப்படின்னு சொல்லி பலபட்டடை சொக்கநாத புலவர் பாராட்டியிருக்கார். இவருடைய நூல் என்னன்னா இசையாயிரம் உலா மடல். இசையாயிரம் உலா மடல். இசையாயிரம் உலா மடல். ஓகே, இவர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கம்பரும் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை தான் சார்ந்திருப்பார். சரியா? நூற்குறிப்பு: ஆயிரக்கணக்கான யானைகளை போரில் வென்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியத்திற்கு பரணி என்று பெயர். ஆயிரம் வீரர்களை சாரி ஆயிரம் யானைகளை போரில் கொன்ற ஒரு வீரனை புகழ்ந்து பாடுறது தான் அந்த இலக்கியத்துக்கு பேர் தான் பரணி. இது தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பரணி இலக்கியங்களுள் தமிழில் தோன்றிய முதல் முதல் நூல். பரணி இலக்கியத்திலே முதல்ல தோன்றிய நூல் எதுனா கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி முதல் தோன்றிய பரணி எதுனா கலிங்கத்து பரணி. கலிங்க மன்னன் அனந்தபத்மன், முன்னாடி சொன்னேன்னா கலிங்க மன்னன் அனந்தபத்மன் மீது முதல் குலோத்துங்க சோழன் போர் தொடுத்து வெற்றி பெற்றான். இப்போ தெரியுதா ஏன் வந்து ஜெயங்கொண்டார் எழுதியிருக்காருன்னு? ஏன்னா முதல் குலோத்துங்க சோழனுடைய அரசவை புலவராக தான் யார் இருந்தார்? நம்ம ஜெயங்கொண்டார் இருந்தார். அதனால தான் முதல் குலோத்துங்க சோழன் வெற்றி பெற்றதை இவ்வளோ அழகாக கலிங்கத்து பரணின்னு சொல்லி நமக்கு ஒரு பாடலை எழுதி கொடுத்துருக்காரு, ஒரு பரணியாக எழுதி கொடுத்துருக்காரு. ஓகேவா? கலிங்க மன்னன் அனந்தபத்மன். சரியா? அவ்வெற்றியை பாராட்டி எழுந்த இந்நூல் தோல்வியுற்ற கலிங்க நாட்டின் பெயரால் அமைந்துள்ளது. இது குலோத்துங்க சோழனுடைய வெற்றி. ஆனால் யாரோட பெயரில் இருக்குது? தோற்ற மன்னன் அனந்தபத்மனுடைய நாடு கலிங்க மன்னன், கலிங்க நாட்டோட பெயரில் இருக்குது கலிங்கத்து பரணி. இந்நூல் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகளை கொண்டது. ஃபைவ் நைன்டி நைன் தாளிசை, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகளை கொண்டுள்ளது. செயங்கொண்டாரின் சமகால புலவரான ஒட்டக்கூத்தர் இந்நூலை தென்தமிழ் தெய்வ பரணி என புகழ்ந்துள்ளார். ரெண்டு பாயிண்ட் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பரணிக்கோர் செயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு பலபட்டடை சொக்கநாத புலவர் வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பாயிண்ட்டு தெய்வ த தெய்வ சாரி தென்தமிழ் தெய்வ பரணின்னு சொல்லி ஒட்டக்கூத்தர் வந்து சொல்லியிருக்காரு. ஒன்று பலபட்டடை சொக்கநாத புலவர், ரெண்டாவது ஒட்டக்கூத்தர். பலபட்டடை சொத்த சொக்கநாத புலவர் பா பானே ஸ்டார்டில் ஆகுது பாருங்க, பரணிக்கோர் செயங்கொண்டார்னு சொல்லியிருக்காரு. ஒட்டக்கூத்தர் வந்து தென்தமிழ் தெய்வ பரணின்னு சொல்லியிருக்கார். ஓகேவா? ஓகே. ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. அதை தான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்காங்க. ஆணை ஆயிரம், ஆணை யானை வந்து ஆயிரம் பேர்த்த ஆயிரம் யானைகளை வந்து கொன்ற ஒரு வீரனுக்கு படுறது தான் பரணின்னு சொல்லி பன்னிரு பாட்டியலில் சொல்லியிருக்காங்க. சரியா? பரணி இலக்கியம் இது எத்தனை இலக்கியம் இருக்குன்னு பாருங்கள். தக்கயாக பரணி, ரணியன்வதை பரணி, பாசவதை பரணி, மோகவதை பரணி, வங்கத்து பரணி, திராவிடத்து பரணி, சீனத்து பரணி, திருச்செந்தூர் பரணி, சூரன்வதை பரணி. ஓகே, திருச்செந்தூர் பரணியை சூரன்வதை பரணின்னு சொல்கிறாங்களாம். ஓகே, அடுத்து இல்லை இந்த மாதிரி எட்டு பரணி நூல்கள் இருக்குன்னு நமக்கு சொல்கிறாங்க. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணின்னு சொன்னது பேரறிஞர் அண்ணா. இதோட மூணு சென்டென்ஸ் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு பலபட்டடை சொக்கநாத புலவர் என்ன சொல்லியிருக்காரு? பரணிக்கோர் செயங்கொண்டார்னு சொல்லியிருக்காரு. ஒட்டக்கூத்தர் என்ன சொல்லியிருக்காரு? தென்தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்து அண்ணா வந்து என்ன சொல்லியிருக்காரு? எனக்கு பிடிச்ச ஒரு இலக்கியம்னா அது வந்து கலிங்கத்து பரணி தான் சொல்லி அண்ணா சொல்லியிருக்காரு. ஓகேவா? இது நமக்கு தெரியுதான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? தமிழில் தோன்றிய முதல் பரணி இலக்கியம் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியை இயற்றியவர் செயங்கொண்டார். நவ்வி இச்சொல்லின் பொருள் மான். சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றாறு வகைப்படும்.
ஓகே, ம் இப்போ பொறுத்துக. சிந்தை அப்படின்னா எண்ணம், நவ்வி அப்படின்னா மான், அது டைரக்டாக இருக்குது. முகில்னா மேகம், புனல்னா நீர், புகுதல்னா சொரிதல். சரியா? ஓகே, அவ்வளோதான், முடிச்சிட்டோம். அடுத்து உலகளாவிய தமிழர். ஆ இப்போது நம்ம ஃபோர்த் இயரில் ஒன்று விட்டுட்டோம் இல்லையா, மூவாவுடைய கடிதம். அது இந்த இந்த இதிலே பார்த்து முடிச்சிடலாமா? அந்த உலகளாவிய தமிழர் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? துணை பாடம் மு வரதராஜரின் கடிதம். தம்பிக்கு அன்புள்ள எழில், ஆக்க ஆக்க வேலை முறைகள் இன்ன இன்ன என்று வகுத்து அனுப்புமாறு எழுதியிருக்கிறாய். எழுதுவேன். அதற்குள் ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். தமிழரிலே தனித்தனியே இவர் இவர் இப்படி உயர்ந்தார் என்று சொல்வது பழமை. தமிழர்கள் கூடி கூடி இன்னாது செய்து உயர்ந்தவர்கள் என்று சொல்லும் நற்சொல்லே இனி வேண்டும். சேர்ந்து செயல் செய்து உயரும் வல்லமை தமிழருக்கு உண்டு என்பதை இனி உலகுக்கு உணர்த்த வேண்டும். தனியொருவரின் உயர்வு இனத்துக்கு என என்ன நன்மை செய்யும்? தமிழ்ச் சமுதாயம் உயர வேண்டும். தனி ஒருவன் அதோ ஒரு தொழிற்சாலையை திறமையாக நடத்துகிறான் என்று சொல்லும் நிலை போதாது. தமிழர் பலர் கூடி நடத்தும் தொழிற்சாலை அதோ திறமையாக நடத்தப்படுகிறது என்று புகழ்நிலை வர வேண்டும், வளர வேண்டும். அன்றுதான் தமிழர் சமுதாயம் உயர வள வழி பிறக்கும். அதாவது ஒருத்தர் தனியாக அவருடைய வெற்றி இருக்கிறது இல்லாமல் தமிழர்கள் மொத்தமாக செய்து ஒரு சமுதாயமாக தமிழர் சமுதாயம் இதெல்லாம் நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சமுதாயமாக ஒன்றா உயரணும்னு சொல்லி எழுதியிருக்காரு. அடுத்து, இன்றுள்ள தமிழகத்தில் தனி மரங்களாக தமிழர் உயர்வதையே காண்கிறோம். தோப்பாக கூடி உயர்வதை காண்கிறோமா காண்கிறோமா? இல்லையே. இது பெருங்குறை. ஒற்றுமை ஒற்றுமை இல்லாமை இதற்கு காரணம் ஒன்று உணர்கிறாயா? ஒற்றுமை இல்லாமையே இதற்கு காரணம் என்று உணர்கிறாயா? தமிழர் நன் நான்கு பேர் சேர்ந்து ஒரு மனமாய் ஒன்றை நடத்த முடியாது. நடத்தினாலும் அது நெடுங்காலம் நீடிக்காது என்ற பழிச்சொல் என் செவிக்கு எட்டி இருக்குமே. பிரிக்கும் ஆற்றல் உண்டு, பிணைக்கும் ஆற்றல் இல்லை என்பதற்கு இதைவிட சான்று வேண்டுமா? பிரிக்கும் ஆற்றல் உண்டு, பிணைக்கும் ஆற்றல் இல்லை என்பதற்கு இதைவிட சான்று வேண்டுமா? இனி ஆக்க வேலை முறைகள் இவை எவை? ஆக்க வேலை முறைகள் எவை எனக்கு என எனக்கு தெரிந்தவற்றை எழுதுகிறேன். தமிழர் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகுமானால் த தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. தமிழ் வந்து ஒரு ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆகணும். அப்படி இருந்தால் தான் தமிழுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும், தமிழருக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும்னு சொல்கிறாரு. ஆட்சி மொழி என்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையில் தமிழ் வழங்க வேண்டும். ஆட்சி மொழி அப்படின்னா சட்டசபையிலேருந்து நீதிமன்றம் வரைக்கும் தமிழ் தான் வழங்கணும். கல்வி மொழி அப்படின்னா கல்வி மொழி என்றால் எவ்வகை கல்லூரிகளிலும் எல்லா பாடங்களையும் தமிழிலேயே கற்பிக்க வேண்டும். குறைகள் பல இருக்கலாம். குறைகளுக்கு தயங்காமல் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆக்க வேண்டும் என்று உணர்ந்திடு. இவ்வாறு பேசிக்கொண்டிருந்தால் போதாது, உன்னால் ஆனவரை செய். கடிதம், பணவிடை, விளம்பர பலகை, விற்பனை சீட்டு முதலிய எல்லாம் தமிழிலேயே தமிழிலேயே எழுதுக. இவற்றை தமிழில் எழுதினால் அஞ்சல் ஊழியர் வ வணிகர்களின் வாங்கும் அஞ்சல் ஊழியர் வணிகர்களின் வாங்கும் மக்கள் முதலியவர்களை தமிழில் படிக்கச் செய்வது போல் ஆகும். இல்லையானால் அவர்கள் தமிழை மறக்கும்படி செய்வது போல் ஆகும். நீ யாருடன் தமிழிலேயே பேசு, யாருடனும் தமிழிலேயே பேசு. உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழியில்தான் பேசுகின்றார்கள். தமிழ் தெரியாதவர்களிடத்தில் மட்டுமே பிறமொழியால் பேசு. திருமண வழிபாடு முதலியவற்றை தமிழில் நடத்து. சாதி சமய வேறுபாடுகளை மறக்க கற்றுக்கொள். மறக்க முடியாவிட்டால் புறக்கணிக்க கற்றுக்கொள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற செம்மொழியை போற்று. நான்கு பேர் சேர்ந்தால் அவர்களிடையே பண்பாலும் செயலாலும் கருத்தாலும் கொள்கையாலும் ஒற்றுமையும் உண்டு, வேற்றுமையும் உண்டு. ஒற்றுமையான பகுதிகளை மட்டுமே எடுத்து பேசு. வேற்றுமை பகுதிகள் இங்கு இப்போது வேண்டுவதில்லை என்று விட்டுவிடு. வேற்றுமை பகுதிகளை வற்புறுத்தி பேசினால் பொது வேலை நடக்காது, நம்பு. வெளிநாட்டுத் துணியை மறப்பது போல தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் நன்மை செய்யாத செய்திகளை செய்தித்தாள்களை விலக்கு. நாட்டுக்கும் மொழிக்கும் இடையூறான நிலை நிலையங்களை போற்றாதே. உன் காசு அவற்றிற்கு போகாமல் காத்துக்கொள். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் உடையவர் நடத்தும் உணவு விடுதி, மருந்து கடை, துணிக்கடை முதலியன சிறிது தொழிலை தொலைவில் இருந்தாலும் விலை சிறிது கூடுதலாக இருந்தாலும் வேறு குறை இருந்தாலும் அங்கேயே சென்று வாங்கு. அவசரத்தின் காரணமாகவோ வேறு காரணத்தாலோ தவற நேர்ந்தால் தவறு என்று உணர்ந்து வருந்து தவறு என்று உணர்ந்து வருந்து. கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் தமிழ் தொழில் தொழிலாளிகளால் செய்யப்பட்ட பொருள்களையே வாங்கு. உன் மொழியையும் நாட்டையும் போற்றுவதற்கு மற்றவர்களின் மொழியையும் நாட்டையும் தூற்றாதே.
நம்ம நாட்டு நாடு தான் பெருசு, நம்ம மொழி தான் பெருசுன்னு சொல்லி அடுத்தவங்களோட நாட்டை கீழே தள்ளக்கூடாது, கீழே தாழ்த்தி பேசக்கூடாது. பழிக்காதே, வெறுக்காதே. அயலானின் தாய் தாயை பழித்து வெறுக்காதே. அயலானின் தாயை பழித்து வெறுக்காமல் நம் தாயிடம் அன்பு செலுத்த முடியும். அத்தகைய அன்பு தான் நிலையானது, நீடிப்பது. அடுத்து தமிழர்களிடையே தமிழர்களிடையே உள்ள பகையை மேலும் வளர்க்கும் செயல்களை செய்யாதே. அத்தகைய செயற் சொற்களை சொல்லாதே. அந்த மாதிரி செயலும் செய்யக்கூடாது, சொல்லவும் கூடாதாம். அவ்வாறு எண்ணங்களையே எண்ணாதே. தமிழ்கள தமிழர்களிடையே தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களையே போற்று. சுவையாக இருந்தாலும் முன்னவையை நாடாதே, சுவையற்றிருந்தாலும் பின்னவையை போற்று. கொள்கைகளாலும் கட்சிகளாலும் இயக்கங்களாலும் நாட்டு மக்களின் நன்மைக்காகவே தோன்றியவை. அந்த கட்சி இயக்கங்கள் அது எல்லாமே நாட்டு மக்களுடைய நன்மைக்காகவே தோன்றியதான். ஆகவே கொள்கைகள், கட்சிகள், இயக்கங்களை விட நாட்டு மக்களின் நன்மையை பெரிது என்று உணர். அந்த கட்சிகள்லாம் பெருசு இல்லை, நம்மளுடைய நாட்டு மக்கள் தான் பெருசு. தமிழ்நாடு உயர வேண்டும் என்றால் இங்குள்ள மலை, காடு, நீளம் சாரி நிலம், நீரும் உயர்தல் அல்ல, இங்கு வாழும் யாவரும் ஒன்று என்று கருது. ஆகவே இந்நாட்டில் உள்ள வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், பிச்சை எடுத்தல் முதலியன கொடுமைகள் ஒளிவி ஒளி ஒழிய வேண்டும் என்று கருது. ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை என்று பாரதியார் கண்ட கனவை போற்று. ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லைன்னு சொன்னது யாரு? பாரதியார். வறியவர்களை காணும் போதெல்லாம் நினை. சாரி உயர்தல் அல்ல, இங்கு வாழும் யாவரும் ஒன்று என்று கருது. ஆகவே இந்நாட்டில் உள்ள வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், பிச்சை எடுத்தல் முதலிய கொடுமைகள் ஒழிய வேண்டும் என்று கருது. ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை என்று பாரதி கண்ட கனவை போற்று. வறியவர்களை காணும் போதெல்லாம் நினை. ஓகே. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் நல்ல நிலை வர வேண்டும். உலகில் உலகம் ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்று ஆர்வம் கொள். ஓகே, இது எல்லாமே சும்மா கதையாக தான் இருக்குது. ஓகே ஓகே அவ்வளோதான். சும்மா கதை தான், சும்மா படித்து பார்த்துக்கலாம். உன் அண்ணன் பலவன். ஓகே, அவ்வளோதான், முடிச்சாச்சுப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.